வணக்கம். நாளைக்கு எங்களோட பரவாதி படம் வந்து மெகாராமாவில் ஓடுது 5:30க்கு. அதுக்கு நாங்கள் எல்லாரையும் அழைக்கின்றோம். இந்த படத்தை தயாரித்த அந்த முறையில் மக்கள் எல்லாரும் இதுக்கு வந்து ஆதரவு தரணும். ஏன்னா இது ஒரு ஈழத்தமிழர் முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்களால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. எல்லாரையும் வரவேற்கிறோம். ஏண்டா இது ஒரு பெரும் பண நெருக்கடியில் பண்ணப்பட்ட ஒரு படம். நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா அடுத்த முறை இது இந்த வளர்ச்சி மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும். எல்லாரும் வாங்கோ. இந்த நயன் நினைக்கிறார் கத்தி கொள்ளணும்.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த பரவாதி திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் ரியன் நிற்கிறார் இதில். என்னென்னு சொன்னால், இந்த ஈழத்து படைப்புகளுக்கு ஒருத்தர் முதலீடு செய்கிறன்றது பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். அவருடைய ஆதங்கம் என்ன சொல்கிறது, எங்களுடைய கதைகளை எங்கள் மூலம் சொல்லப்படணும், இல்லை எங்களோட படைப்புகள் வெளியில் வரணும், எங்களுடைய கலைஞர்கள் மக்கள் மத்தியில் பிரகாசிக்கப்படணும் ஒரு நல்லெண்ணத்தோடு தன்னை முதலீட்டை போட்டவர். நான் நம்புறேன், அவர் போட்ட பணத்துக்கான ஒரு தரமான படைப்பாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அந்த நம்பிக்கையை இது நல்ல படைப்புன்னு அவருக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகிறது நீங்கள் தான். நாளைக்கு மெகாராமா ஃபிலிம் லாக்டவுனில் மெகாராமா தியேட்டரில் 5:30க்கு ஓடுது. ஸோ ஒரு இயக்குனராக எனக்காக இல்லாட்டிக்கும் இந்த திரைப்படத்துக்கு அந்த முதலை போட்டு அந்த முதலீட்டாளனுக்காக திருப்பியும் அவர் எங்களை போல படைப்பாளியை கொண்டு வர்றதுக்கு உங்களை சப்போர்ட் தேவை. வாங்க எல்லாரும். நன்றி.